ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இன்னார்க்கு இன்னார் என்று என்பதாகும். எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று என்ற பாடல் வரி அவளொரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் வரும் கடவுள் அமைத்து வைத்த மேடை என்று ஆரம்பிக்கும் பாடலின் இடையே வருகிறது. ஆம், நாம் பிறப்பதற்கு முன்னரே நமக்கான தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, குழந்தைகள், வேலை, வருமானம், பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, விபத்து, நோய், கடன், வம்பு, வழக்கு, கண்டங்கள், மரணம் போன்ற அனைத்தும் கடவுளால் எழுதப்பட்டு விட்டது. அதன் பிறகே நாம் நமக்காக ஒதுக்கப்பட்ட தாயின் வயிற்றில் கருவாக உருவாகிறோம். நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க இருப்பதைத்தான் பிராப்த கர்மா என்று அழைக்கிறார்கள். இந்த ஜென்மத்தில் நாம் என்னென்னவற்றை எப்போது எப்படி அனுபவிக்க இருக்கிறோம் என்பதை நமது பிறப்பு ஜாதகத்தை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இதைத்தான் ஜாதகத்தில் கொடுப்பினை என்கிறோம். நமது மொத்த கர்மா சஞ்சித கர்மா என்று அழைக்கப்படுகிறது. நாம் கருவாக உருவான நேரத்திலிருந்து இந்த நிமிடம் வரை நாம் செய்துள்ள கர்மா ஆகாமிய கர்மா என்று அழைக்கப்படுகிறது. சரி, தலைப்பிற்குள் இப்போது செல்லலாம் வாருங்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் இன்னார்தான் மனைவி அல்லது கணவன் என்று எழுதிய பின்னர்தான் நாம் ஒவ்வொருவரும் பிறக்கிறோம். திருமண விஷயத்தில் செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புணர்ப்பு தோஷம் போன்ற பலவித தோஷங்களும் பரிகாரங்களும் முக்கியமாக நட்சத்திர பத்து பொருத்தமும் மக்களை பாடாய்படுத்தி வருகின்றன. இதனால்தான் மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகிறார்கள். உங்கள் ஒவ்வொருவரின் பிறப்பு ஜாதகத்திலேயே உங்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணையின் அமைப்பு பற்றி இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையால் என்னென்னவற்றை அனுபவிக்க இருக்கிறீர்கள் என்பதும் உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கிறது. இதை பற்றி வீடியோக்கள் எனது ஜோதிட ரகசியங்கள் என்ற பிளேலிஸ்டில் உள்ளது. இதற்கான லிங்கை ஐகார்டில் கொடுத்துள்ளேன். தேவைப்படுபவர்கள் அதை கிளிக் செய்து பாருங்கள். ஊரில் நிறைய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக பல வருடங்களாக போராடி வருகிறார்கள். அவர்களின் பிள்ளைகளின் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம், களத்திர தோஷம் போன்ற பல தோஷங்களுக்கு பரிகாரம் செய்தும் பல கோவில்களுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்தும் இன்னும் திருமணம் ஆகாமல் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். பொருத்தம் பார்க்கும் விஷயத்தில் ஒரு ஜோதிடர் பொருத்தம் உள்ளது என்றால் மற்றொரு ஜோதிடர் பொருத்தம் இல்லை என்கிறார். இப்படியே நாற்பது வயதானாலும் திருமணம் நடக்காமல் தள்ளிக்கொண்டே போகிறது. இதனால்தான் ஒவ்வொரு பெற்றோரும் மிகுந்த மனக்கவலையோடு இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் பொருத்தம் பார்க்கும் விஷயத்தில் வெவ்வேறான விதிகளை வைத்துக்கொண்டு மக்களை பாடாய்படுத்தி வருகிறார்கள். பத்து பொருத்தம் என்பதே சுத்த பொய்யாகும். திருமணம் செய்ய இருக்கும் இருவரின் ஜாதகத்திலும் ஆயுள், ஆரோக்கியம், வேலை, தனவரவு, சுகம், வீடு, வண்டி வாகன அமைப்பு, குழந்தை அமைப்பு மற்றும் நடப்பு தசாபுத்தியின் செயல்பாடுகள் மற்றும் எதிர்வரும் தசாபுத்திகளின் செயல்பாடுகள் ஆகியவற்றை தனித்தனியாக தெளிவாக ஒரு தகுதி வாய்ந்த ஜோதிடர் மூலமாக தெரிந்து கொண்ட பிறகேதான் திருமணம் செய்ய வேண்டும். திருமணத்திற்கு பிறகு வரும் நன்மையும் தீமையும் எதிர்வரும் தசாபுத்திகளால் தான் வருகிறது. பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தாலும் சரி, பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்தாலும் சரி, நமது வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தையுமே தசாபுத்திகளே தீர்மானம் செய்து அவற்றை நடத்தியும் வைக்கின்றன. உங்களுக்கு ஒரு உண்மையை நான் சொல்லட்டுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கான கொடுப்பினையை அவர்கள் வாங்கி கொண்டு வந்து இருக்க வேண்டும். அவ்வாறு திருமணத்திற்கான கொடுப்பினையை அவர்கள் வாங்கி வந்திருந்தாலும் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ள கிரகத்தின் தசாபுத்தி நடப்பிற்கு வர வேண்டும். அது கூட பருவ வயதில் வந்தால்தான் திருமணம் செய்ய ஏதுவாக இருக்கும். சிறு வயதிலேயோ அல்லது முதுமை வயதிலேயோ வந்தால் பிரயோஜனப்படாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்தவுடனேயே உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை திரையில் தெரியும் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்தால் உங்கள் பிள்ளைக்கு திருமண கொடுப்பினை இருக்கிறதா என்பதையும் திருமணத்தை நடத்தி வைக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ள கிரகத்தின் தசாபுத்தி எப்போது நடப்பிற்கு வருகிறது என்பதையும் சொல்வேன்.
மேலும் பல வருடங்களாக பல தோஷ பரிகாரங்கள் செய்தும் இன்னும் திருமணம் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போய் இருப்பவர்களும் ஜாதகத்தை அனுப்பலாம். உங்கள் வாழ்க்கை துணை பற்றியும் திருமண வாழ்க்கை பற்றியும் அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.